லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 9 வசனங்கள் 43 தொடக்கம் 45 முடியும் வரை. இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மானிட மகன் மக்களின் கைகளில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தியிலே இயேசு தம்முடைய சாவை பற்றி இரண்டாவது முறை அறிவிக்கின்றார். அதாவது இயேசு ஆண்டவர் தன்னுடைய வாழ்விலே இந்த உலகத்துக்கு வந்ததின் நோக்கம் இந்த உலகத்திலே இறையாட்சியை அறிவித்தல், இந்த உலகத்தை அன்பு செய்து இந்த உலகத்தினுடைய பாவங்களுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்து சிலுவையிலே அவர் இரத்தம் சிந்தி மரணித்து எங்கள் பாவங்களை மன்னித்து மீட்பை அளிக்க அவர் வருகிறார். இதனை தன்னுடைய சீடர்களுக்கு இரண்டாவது முறையாக இன்றைய நற்செய்தியிலே அவர் குறிப்பிடுகின்றார். ஏனெனில் இவர் சொல்லுகின்றார், இந்த வாழ்விலே நான் நன்மைகள் செய்தேன், இந்த உலகத்திலே நான் மற்றவர்களுக்கு தீமை செய்யவில்லை, பல்வேறுபட்ட புதுமைகளை, உவமைகளை, வல்லமைகளை செய்தேன், இயற்கை கூட எனக்கு கட்டுப்பட்டது, நோய்கள் குணமாகியது. ஆனால் அங்கே இருந்த மக்கள் இவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. இயேசு சொன்ன வார்த்தைகளினால் அவர்கள் குழம்பி போயிருந்தார்கள். ஏனெனில் இயேசு சொல்லுகிறார், பாருங்கள், நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மானிட மகன் மக்களின் கைகளில் ஒப்புவிக்கப்பட போகிறார். மானிட மகன், மெசியா, மீட்பர் இந்த மக்களிடத்திலே ஒப்புவிக்கப்பட போகிறார். எந்த மக்களுக்கு நன்மை செய்தாரோ, எந்த மக்களுக்கு புதுமை செய்தாரோ, எந்த மக்களுடைய நோய்களை குணப்படுத்தினாரோ, எந்த மக்களுடைய இறந்தவர்களை உயிர்ப்பித்தாரோ, அவர்களினால் இயேசு ஆண்டவர் கொலை செய்யப்பட போகிறார் என்பதை அங்கே வெளிப்படுத்துகிறார். சீடர்கள் புரிந்து கொள்ளவில்லை இந்த விடயத்தை. பிரியமானவர்களே, நன்மை செய்வோம், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முயற்சி செய்வோம். ஏனெனில் இயேசு ஆண்டவர் நன்மை செய்தார், அவருக்கு கிடைத்ததோ சிலுவை மரணம். சோர்ந்து போக முடியாது, விலகி ஓடவும் முடியாது.
கிறிஸ்தவம் என்பது சிலுவைகளை சுமந்து அவர் பாதடிகளை தொடர்ந்து செல்ல வேண்டியதுதான். என் சீடனாக இருக்க விரும்புகிறவன் தன் சிலுவையை சுமந்து என்னை பின் செல்லட்டும் என்று சொல்லுகிறார். இயேசு ஆண்டவரில் பிரியமானவர்களே, நானும் நீயும் கிறிஸ்தவம் என்றால், கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிறவர்கள் என்றால், கிறிஸ்து சொன்ன வார்த்தை இதுதான். உலகம் உங்களை வெறுக்கும், உங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லுவார்கள், என் பேரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பார்கள் என்று. உண்மை சகோதரமே, நீ உண்மை பேசினால், நீ நீதிக்காய் வாழ்ந்தால், நீ அநீதியை எதிர்த்தால் இந்த உலகம் உன்னை வெறுக்கும். பயப்படாதே, துணிவோடு துணிந்து செல்லு. மன்றாடுவோமாக. வல்லமையின் ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் தொழில் துறைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்தும் நீர் எங்களோடு இருப்பீராக. வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளின்படி துணிவோடு கிறிஸ்தவ வாழ்வின் சாட்சிகளாய் மிளிர வரம் தாரும். ஆமேன்.